வணக்கம், உங்கள் கோமதி வேல்முருகன். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சாம்பார் சாதம் செய்ய போகிறோங்க. அந்த சாம்பார் சாதம் எதில் செய்கிறோம்னா தூயமல்லி அரிசியில் செய்ய போகிறோம். வாங்க நம்ம சட்டியில் செய்ய போகிறோம். அது எந்த பக்குவத்தில் அரிசியெல்லாம் வேக வைக்கணும் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இப்போ சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். கடலெண்ணெய் இரநூத்தம்பது எம்எல், கடுகு ஒரு டீஸ்பூன், சின்ன வெங்காயம் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை ரெண்டு இனாங்க எடுத்திருக்கேன், வரமிளகா அஞ்சு மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், பூண்டு ஒரு கட்டி பூண்டு எடுத்து தொளிச்சு வச்சுருக்கேன், சீரகம் ரெண்டு டீஸ்பூன், மூணு தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் முந்நூறு கிராம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, பீன்ஸும் முந்நூறு கிராம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க, உருளைக்கிழங்கு முந்நூறு கிராம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, முருங்கைக்காய் வந்து அஞ்சு முருங்கைக்காய் எடுத்து உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்துருக்கேங்க, புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் கரைச்சிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, உப்பு தேவையான அளவு, நெய் நூற்றம்பது எம்எல் எடுத்துருக்கேங்க. இப்போ தூயமல்லி அரிசி பார்த்தீங்கன்னா அரை கிலோ எடுத்திருக்கேன். பருப்பு துவரம் பருப்பு வந்து முந்நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. வாங்க இனிமேல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. இப்போ சட்டி வச்சுட்டோம், சூடேறிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுங்க. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவேப்பிலையும் மிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி ஓரளவுக்கு வணங்கிருச்சுங்க. இப்போ நல்லாலாம் வணங்க தேவையில்ல, காயெல்லாம் சேர்த்து மறுபடியும் வேக வைக்கிறோம்ல, அதனால ஓரளவுக்கு எந்த வணங்கினா போதும். இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுக்கலாம். கேரட் போட்டுக்கலாம். அடுத்து பீன்ஸ் போட்டுக்கலாங்க.
அடுத்தது உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். அடுத்தது முருங்கைக்காய் நம்ம உள்ளே இருக்கிற சதையை மட்டும் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுவிட்டு நம்ம மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூளும் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ காய் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் ஊற வச்சாச்சுங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம். அந்த அரிசி தூய மல்லி அரிசிங்கனால கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கனால முன்னாடியே ஊற வச்சுட்டோங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அரிசி இதில் போட்டுக்கலாம். இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ அரிசி பருப்பு ஒரு பங்கு நம்ம எடுத்துருக்கோம்னா அதுக்கு வந்து மூணு பங்கு தண்ணி ஊற்றணுங்க. நாங்கள் என்ன விறகடுப்பில் சட்டியில் செய்கிறதுனால எங்களுக்கு தண்ணி சேர்த்தி செலவாகும். நீங்கள் குக்கரில் வைக்கிறதா இருந்தால் அதோட கம்மியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாங்க. நல்லா ஆவி பிடிச்சி வேகட்டும். அப்புறமா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பதத்தில் வெந்திருக்குன்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சீரகமும் பூண்டும் அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாம். சீரகமும் பூண்டும் நல்லா நுணுக்கி போட்டால் தாங்க வாசமாக இருக்கும். அதனால் நுணுக்கி போட்டிருக்கோம். இப்போ நம்ம புளியும் இதை கூட சேர்த்துக்கலாங்க. புளியும் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே பொடி விட்டுறலாம். இந்த சமயம் நீங்கள்லாம் உப்பு பார்க்கணுன்னா உப்பு பார்த்து டேஸ்ட் பார்த்துங்க. அப்படி பொரிஞ்சதுன்னா நம்மளுக்கு அந்த பதம் கரெக்டாக வந்துடுங்க. இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ சாப்பாடு நல்லா பொடி விட்டுறலாங்க. இப்போ நம்ம நெருப்பு அமுச்சிட்டு அந்த தணலில் பொடி விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டோம்னா பொடிஞ்சிருங்க சாப்பாடு. அப்புறம் எடுத்து நம்ம நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பாடு பொடிஞ்சிருக்குங்க. இப்போ எடுத்து தட்டு எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு பொடிஞ்சிருக்குதுன்னு. சரிங்க, இப்போ சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாங்க.
இப்போ பாருங்கள், தட்டுக்கு வாழை இலையெல்லாம் கட் பண்ணி போட்டு வந்தாச்சுங்க. அப்படியே சுட சுட சாம்பார் சாதத்தை எடுத்து வச்சு சாப்பிட்டோம், ஜம்முன்னு இருக்கும். வாங்க, தூயமல்லி அரிசியில் சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குங்க. காய்கறிலாம் நல்லா மசிஞ்சு சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா அப்படியே அல்வா பதத்தில் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தூயமல்லி அரிசியில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.